அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் உலக மக்கள் அனைவருக்கும் உண்டாகுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல் பகரா தொடர்ச்சி ஓதிட்டுருக்கேன். வசனம் நூற்றி எழுபத்தி ஐந்து. இன்ஷா அல்லாஹ் அதை கேட்டு நன்மையை பெற்றுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசனம் நூற்றி எழுபத்தி ஐந்து. இத்தகையோர் இத்தகையோர் தான் நே நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டையும் மன்னிப்புக்கு பதிலாக வேதனையையும் விலைக்கு வாங்கி கொண்டவர்களாவர். ஆகவே நரக நெருப்பின் மீது அவர்களை சகிக்கச் செய்தது எதுவோ. வசனம் நூற்றி எழுபத்தி ஆறு. இது ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் உண்மையை கொண்டு இவ்வேதத்தை இறக்கி வைத்துள்ளான் என்பதினாலாகும். மேலும் நிச்சயமாக இவ்வேதத்தில் கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் உண்மையை விட்டு தூரமாக தூரமான பிளவிலேயே இருக்கிறார்கள். வசனம் நூற்றி எழுபத்தி ஏழு. கிழக்கு மேற்கு ஆகியவற்றின் பக்கமாக உங்கள் முகங்களை நீங்கள் திருப்புவது மட்டும் நன்மை செய்ததாக ஆகிவிடுவது இல்லை. எனினும் நன்மை உடையவர் எவரெனில், உங்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் மலக்குகளையும் வேதங்களையும் வேதத்தையும் நபிமார்களையும் விசுவாசித்து மேலும் செல்வத்தை தம் விருப்பத்தின் மீது பந்துக்களுக்கும் அனாதைகளுக்கும் சொந்தங்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கருக்கு வழிப்போக்கருக்கும் யாசிப்பவர்களுக்கும் அடிமைகளிலும் அவர்களை விடுவிப்பதற்காக கொடுத்த கொடுத்தவரும் மேலும் தொழுகையை நிறைவேற்றி ஜக்காத்தையும் கொடுத்து வாக்களித்தால் தங்களின் வாக்குறுதியை சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் வறுமையின் போது துன்பத்திலும் நோய் நோய் நொடியின் போன்ற கஷ்டத்திலும் யுத்த நேரத்திலும் பொறுமையுடன் இருப்பவர்களா பொறுமையுடன் இருப்பவர்கள் இருப்பவர்களும் ஆவர். அத்தகையோர்தாம் உண்மை சொன்னான் சொன்னார் சொன்னார்களே அவர்கள் ஆவர். இன்னும் இவர்கள் இவர்கள்தாம் பயபக்தியாளர்கள். எவ்வளோ அருமையாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கான் பாருங்க. இன்ஷா நூற்றி எழுபத்தி எட்டு வசனம். விசுவாசம் கொண்டோர் விசுவாசம் கொண்டோரே, கொலையுண்டவர்கள் விஷயத்தில் பகரமாக பழி வாங்குவது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. அதில் கூடுதல் குறைவின்றி சுதந்திரமானவனுக்கு பகரமாக சுதந்திரமானவனும் அடிமைக்கு பகரமாக அடிமையும் பெண்ணுக்கு பகரமாக பெண்ணும் பழிவாங்கப்படுதல் வேண்டும். அக்கொலையுண்டவனுடைய சகோதர பாத்தியஸ்தரால் கொலை செய்த அவனுக்கு ஏதேனும் மன்னிக்கப்பட்டு விட்டால் அப்போது கொலை செய்யப்பட்டவரின் உறவினர்கள் அறியப்பட்ட வழக்கமான முறையை பின்பற்றுதல் வேண்டும். கொலை செய்தவரை சார்ந்தோர் நஷ்ட ஈட்டை அவன்பால் பெருந்தன்மையுடன் நிறைவேற்றிவிடவும் வேண்டும். இது உங்கள் இறைவனிடமிருந்துள்ள சலுகையும் கிருபையுமாகும். ஆகவே இதன் பின்னர் யாராவது வரம்பு மீறினால் அப்போது அவருக்கு துன்புறுத்தும் வேதனையுண்டு. நல்லா தெளிவாக தெரிகிறவங்களுக்கு இது என்ன வசனம்னு உங்களுக்கே புரியும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு ரொம்ப பொறுமையும் கோபத்தை கொடுக்காம அமைதியாக இருக்கணும். இந்த கோபத்தின் விளைவாக தான் இந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் நடக்குது. அளவுக்கு மீறி தன்னை கட்டுப்படுத்த முடியாத ஒரு கோபத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஆனால் மன்னிப்புங்கிறது அல்லாஹ் அல்லாஹ் அதைத்தான் எதிர்பார்க்குறான். படைத்தவன் மீது படைத்தவ படைத்த மனிதன் மீது மனிதனே மன்னிப்பு கேட்கணும். அப்போ தான் அல்லாவும் அந்த விஷயத்தை மன்னிப்பான். அந்த தன்மை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாருக்குமே அல்லாஹ் கொடுக்கணுன்ற துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ். நூற்றி எழுபத்தி ஒம்பது வசனம். நல்ல நல்ல நல்லறிவுடையோரே, கொலையுண்டவர்கள் விஷயத்தில் பழி வாங்குவதில் உங்களுக்கு வாழ்வும் உண்டு. அதன் மூலம் நீங்கள் உங்களை காத்து கொள்ளலாம். நூற்றி எண்பது. விசுவாசிகளே, உங்களில் ஒருவருக்கு மரணம் நெருங்கும் போது அவர் பொருளை விட்டு செல் செல்வரா செல்வாரானால் அவர் தன்னுடைய பெற்றோருக்கும் பந்துக்களுக்கும் முறைப்படி மரண சாசனம் செய்வது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. இது பத பயபக்தியுடையவர்கள் மீது கடமையாகும். நூற்றி எண்பத்தொன்று வசனம். எனவே யார் அதனை கேட்பதற்கு கேட்டதற்கு பின்னர் அதனை மாற்றிவிட்டாரோ அதன் பாவமெல்லாம் அதனை மாற்றி விடுகிறார்களே அத்தகையோர் மீதேயாகும். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியேற்கிறவன், நன்கறிகிறவன். நூ நூற்றி எண்பத்தி ரெண்டு வசனம். ஆனால் மரண சாசனம் செய்தவரிலிருந்து வரம்பு மீறுதலையோ அல்லது பாவத்தையோ யாராவது பயந்து அவர்களுக்கிடையே விவகாரத்தை ஒழுங்குபடுத்திவிட்டால் அப்போது அவர் மீது குற்றமில்லை. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். வசனம் நூற்றி எண்பத்தி மூணு. விசுவாசம் கொண்டோரே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் நீங்கள் உள்ள சுத்தி பெற்று பயபக்தியுடையவர்களாகலாம். நூற்றி எண்பத்தி நாலு வசனம். எண்ணப்பட்ட சில நாட்களில் நோன்பு நோற்பது கடமையாகும். ஆனால் அந்நாட்களில் உங்களில் எவர் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தாரோ அவருக்கு நோன்பை விட்டுவிட அனுமதியுண்டு. விடுபட்ட நோன்பை மற்ற நாட்களில் எண்ணி நோற்றிவிடவும் இன்னும் அதற்கு சக்தி பெற்றிருப்போர் மீது ஓர் ஏழைக்கு உணவளிப்பது பகரமாகும். ஆகவே எவரேனும் உபரியாக நன்மை செய்தால் அது அவருக்கே நன்மையாகும். மேலும் நீங்கள் அறிந்திருப்போராயின் நீங்கள் நோன்பு நோற்பதே உங்களுக்கு மிக சிறந்ததாகும் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த நோன்பு டயத்தில் தான் மக்கள் வந்து பள்ளிவாசலில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் அந்த நோன்பு முடிஞ்ச பிறகு அவங்கெல்லாம் எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. முஸ்லீம்களையே இவ்வளோ நம்பிக்கை இல்லாமல் ஏன் இருக்காங்கன்னு தெரியல. அல்லாஹ் நமக்கு நம்மளை விசாரிப்பான். மறுமையில் நம்ம ப அல்லாஹ்கிட்ட நம்ம பதில் சொல்லணும், ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லணும்னு இப்படி தெரிஞ்சும் ஏன் இப்படி அலட்சியமாக இருக்காங்கன்னு தான் புரியல. அதெல்லாம் மறுமையை நம்புகிறாங்களா என்ன அந்த மாதிரி தெரியல. மறுமையை கண்டிப்பாக இருக்குது நமக்கு. மறுமை இம்மையில் நம்ம வாழ்கிறது உண்மையாக இருந்தால் மறுமையும் நமக்கு கண்டிப்பாக இருக்குது. அல்லாஹ் இவ்வளோ தெளிவாக அத்தாட்சியோடு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போதும் யாரும் நம்பாமல் நம்பிக்கை இல்லாதவர்கள் செய்கிற வேலையே முஸ்லீம்களும் அதே வேலையை தான் செஞ்சிட்ருக்காங்க. அந்த நோன்பு டயத்தில் மட்டும் அவ்வளோ ஒரு கூட்டம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதுக்கப்புறம் அல்லாஹ் பாதுகாக்கணும். முஸ்லீம்கள் சீக்கிரமே ஒரு நல்ல தெளிவான இது தெரிஞ்சுக்கோங்க. மறுமை நாள் எப்போ வரும்னே தெரியாது. இருக்கிற இப்போ அல்லாஹ் சொல்கிற அடையாளமெல்லாம் ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மேற்கில் சூரியன் உதிக்கிறத பார்த்துட்டா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ எல்லாரும் உலக மக்கள் அனைவரும் நம்பிக்கை கொள்வாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை அந்த ஈமானை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். மேற்க சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே முஸ்லீமாகி முழுமையாக முஸ்லீம் ஆகிற பாக்கியத்தை பெற்றுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு நல்வழி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசனம் நூற்றி எண்பத்தி ஐந்து. ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் நேர்வழியிலுள்ள தெளிவா தெளிவா தெளிவுகளாகவும் சத்திய அஸ் சத்திய அசத்தியத்தை பிரித்து காட்டக்கூடியதாகவும் உள்ள இக்குர்ஆன் இறக்கப்பட்டுள்ளது. ரமலான் மாதத்தில் தான் இந்த குர்ஆன் நமக்கு தெளிவான அத்தாட்சியோடு இறக்கப்பட்டிருக்கு. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை பெறுகிறாரோ பிரயாணத்திலோ இருந்தால் மற்ற நாட்களில் ஏற்கனவே விடுபட்ட நோன்பினை எண்ணி நோற்றுவிடவும். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை நாடுகிறான், மேலும் அவன் உங்களுக்கு சிரமத்தை நாடவில்லை. மேலும் நோன்பின் எண்ணிக்கையை நீங்கள் பூர்த்தி செய்வதற்காகவும் அல்லாஹ்வை உங்களுக்கு அவன் நேர்வழி காட்டியதற்காக நீங்கள் பெருமைப்படுவதற்காகவும் நீங்கள் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவதற்குமா செலுத்துவதற்காகவுமே இச்சலுகைகளை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளான்.
வசனம் நூற்றி எண்பத்தி ஆறு. மேலும் நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் அதற்கு நீர் கூறுவீராக, நிச்சயமாக நான் அவர்களுக்கு மிக சமீ சமீ சமீபமாகவே இருக்கின்றேன். அழைப்பவரின் அழைப்புக்கு அவர் என்னை அழைத்தால் நான் பதிலளிப்பேன். ஆகவே அவர்கள் நேரான வழியை அடைவதற்காக அவர்கள் என்னுடைய கட்டளைகளை ஏற்று எனக்கு பதில் அளிக்கவும், மேலும் மேலும் அவர்கள் என்னையே விசுவாசிக்கவும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வசனம் நூற்றி எண்பத்தி ஏழு. விசுவாசம் கொண்டோரே, நோன்பின் இரவுகளில் நீங்கள் உங்கள் மனைவியருடன் தாம்பத்திய உறவு கொள்வது உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டதில் ஆகமா ஆகுமாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள். இப்பெல்லாம் யார் அப்படி இருக்கா? நல்லா பாதுகாக்கணும். இரவின் முன்னேரத்திலேயே உறங்கிவிட்டால் அதன் காரணமாக உண்ணாமலும் தாம்பத்திய உறவு கொள்ளாமலும் தடுத்து கொண்டு நிச்சயமாக நீங்கள் உங்களை வஞ்சித்து கொண்டிருந்ததை அல்லாஹ் நன்கறிந்து கொண்டான். ஆகவே உங்கள் தௌபாவை ஏற்று உங்களை விட்டும் உங்கள் பாவத்தை பொறுத்தருளினான். எனவே இப்போது நோன்பின் இரவு காலங்களில் உங்கள் மனைவியராகிய அவர்களுடன் கூடிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சந்ததியாக விதித்திருப்பவ விதித்திருப்பதையும் தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் ஃபஜ்ர் அதிகாலை நேரத்தில் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து அதிகாலை என்ற வெள்ளை நூல் உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள். பின்னர் இரவு ஆரம்பமாகும் வரை மேலே கூறியவைகளை தவிர்த்து நோன்பை நோற்று பூரணமாக்குங்கள். இன்னும் நீங்கள் பள்ளிகளில் தங்கியவர்களாக இஹ்திகாஃப் இஹ்திகாஃப் இருக்கும் போது உங்கள் மனைவியராகிய அவர்களுடன் கூடாதீர்கள். இவை அல்லாஹ்வின் சட்ட வரம்புகளாகும். அதை மீறி மீற நெருங்காதீர்கள். இவ்வாறே தங்களை காத்து பயபக்தியுடையோர் பயபக்தியுடையோர் ஆவதற்காக மனிதர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய வசன வசனங்களை தெளிவு செய்கிறான். நோன்பு டயத்தில் ஃபஜர்ல சகர் சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிட்டு ஆகணும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் தடுத்துக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு நோன்பு வைக்கும்போது இந்த இந்த இதெல்லாம் சொல்கிறான். எல்லாத்தையும் அல்லாஹ் தெளிவாக சொல்லி சொல்லிடுறான். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏன் இப்படி அல்லாஹ்வை எப்படி அலட்சியப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. மறுமையில் அல்லாஹ் நம்ம நம்ம முன்னாடி நிற்கும் போது நம்ம அல்லாஹ் முன்னாடி நம்ம நிற்கும் போது நம்ம எந்த நிலமையில இருப்போம்னே சொல்ல முடியல. அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்கவர் பாதுகாத்தவர்களை தவிர அனைத்து முஸ்லீம்களும் அல்லாஹ்வை பற்றி உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல நேர்வழியை பெறுங்க. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அடுத்த வீடியோவில் நான் தொடர்ச்சியை போகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.